ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, ஒரே ஒரு வாய்ப்பு உனக்காக உன் அப்பன் முருகன் நான் தருகின்றேன். என்னுடைய கையில் உள்ள இந்த பணத்தை மட்டும் நீ தொட்டுவிடு. இன்று இரவுக்குள் நிச்சயம் உனக்கு வேண்டிய பணம் உன்னை தேடி வரும். உனக்கான கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். உறவுகள் அனைத்தும் காலத்தின் சோதனையில் தங்கள் உண்மையை வெளிப்படுத்துவார்கள். இன்று நெருக்கமாய் இருந்த இதயங்கள் நாளை தொலைவில் நிற்கலாம். ஆனால் அது தவறு அல்ல தங்கமே, வாழ்க்கையின் ஒரு பாடம்தான். யார் உன்னுடன் என்றும் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. யார் சென்றாலும் மனதை சிதைக்காதே. நீ தாண்டி நிற்க கற்றுக்கொள். ஏனெனில் உறவுகள் மாறினாலும் உன் உள்ளம் நிலைத்து இருப்பதே உண்மையான வலிமை. நினைவில் கொள், மனித உறவுகள் வரக்கூடியவை. இன்று பணம் இருந்தால் உன்னை தேடி ஆயிரம் பேர் வருவார்கள். பணம் இல்லை என்றால் நீ அவர்களுக்கு நல்லதே செய்தாலும் தீயவர்கள் போல்தான் எண்ணுவார்கள். ஏனென்றால் இந்த காலத்தின் பணத்தின் மதிப்பை வைத்துதான் அனைவரும் அனைவரையும் எடை போடுகின்றார்கள் தங்கமே. நிச்சயம் அந்த பணத்தை உனக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய குழந்தை இப்பொழுது கோடீஸ்வர யோகத்தை தட்டி சென்று விட்டது. என் குழந்தையின் பண பிரச்சனையையும் மன பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன் தங்கமே. நீ எத்தனை திட்டம் போட்டு உன்னுடைய வாழ்க்கையை அமைக்க நினைத்தாலும் இந்த பிரபஞ்சம் ஏற்கனவே ஒரு அருள் திட்டத்தை உனக்காகவே அமைத்து வைத்திருக்கின்றது. நீ விரும்புவது ஒன்று, ஆனால் உனக்கு தேவையானது வேறு. அதை நான் அறிவேன் பிள்ளையே. சில நேரம் உன் வலி முடங்கி போகும், சில கனவுகள் உடைந்து போகும். ஆனால் அந்த இடர்பாடுகளுக்கு பின்னாலே உனக்கான உயர்வு நிச்சயம் மறைந்து இருக்கும். ஆகையால் துயரம் கொள்ளாதே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணிக்கின்றேன். உன் திட்டம் தாமதமானது போல தோன்றினாலும் பிரபஞ்சத்தின் திட்டம் ஒருபோதும் தவறாது. உனக்கென நான் எழுதிய வாழ்க்கையில் பாதையில் நீ நடந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த பாதை முழுவதும் இனி வெற்றிகரமாகவே உனக்கு இருக்கும். நீ வேண்டிய பணத்தை நான் கொடுக்கின்றேன். இன்று இரவுக்குள் நீ என்னை தொட்டுவிட்டால் உனக்கானது அனைத்துமே உன்னை வந்து சேரும். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீ இருப்பாய். ஓம் முருகா.